சிக்கனை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம செய்யும்போது நார்மலாக வந்து டைரெக்டாக தக்காளி வெங்காயம் வதங்கும் போதே நம்ம சேர்த்துருவோம். அப்படி செய்யும்போது நிறைய டைம் என்ன ஆகிடுது அப்படின்னா சிக்கன் வந்து நார் நாராக வர ஆரம்பிச்சிடுது, சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்க மாட்டேங்குது. அதனால இந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி செஞ்சோம் அப்படின்னா சிக்கன் சூப்பர் அண்ட் சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இதுக்கு நான் மதியம் போலவே சிக்கன் வாங்கிட்டேன். அந்த சிக்கனை வந்து ஒரு 5-6 வாட்டி க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப 2 வாட்டி உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். நைட்டு போல் வந்து பார்க்கும்போது ஃப்ரீசர்லேருந்து எடுத்த ஐஸான இந்த ஸ்டேஜில் இருந்துச்சு சிக்கன். இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே வச்சுட்டேன் 2 நிமிஷம். அது அப்புறம் கொஞ்சம் தண்ணியிலேருந்து ஐஸ் கட்டியெல்லாம் மெல்ட் ஆகி சிக்கன் நார்மல் டெம்பரேச்சருக்கு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே தக்காளி வெங்காயம் இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம டைரெக்டாக தக்காளி வெங்காயம் வதக்கும் போது சேர்க்காம இந்த மாதிரி தான் செய்ய போகிறோம். இந்த சிக்கன் கூட அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் போல் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறோம். அதுவும் இல்லாமல் இதில் ஒரு பேஸ்ட் அரைச்சி சேர்க்க போகிறோம். இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகத்தை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இதை ஆற விட்டுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றி இது கூட ஒரு பெரிய வெங்காயம் வச்சு அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் ஊற விட்டோம் அப்படின்னாலே போதும். நமக்கு தக்காளி வெங்காயம் வதங்குற ஸ்டேஜ் அளவுக்கு ஊற விட்டோம் அப்படின்னாலே போதும். இப்போ இன்னொரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கொஞ்சம் போல் பட்டை கிராம்பு ஏலக்காய், 2 பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருந்தேன். அது கூட 2 பெரிய சைஸ் தக்காளியும் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கொஞ்சம் போல் புதினா கொத்தமல்லி தூவி வதக்கிக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த சிக்கனை அப்படியே டேரெக்டாக இதில் கொட்ட போகிறோம். கொட்டிட்டு ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மீடியமான ஃப்ளேமில் ஒரு 7 நிமிஷம் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே சூப்பராக சிக்கன் தம் கிரேவி ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டான சிக்கன் கிரேவி நமக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்ச நம்ம சேனலை ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.